liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு கண்டனங்களை தவெக தலைவருக்கும் சரி இந்த கட்சிக்கும் தெரிவிச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயிருந்தாங்க. அதாவது இந்த வழக்கை வந்து ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்கணும்னு சொல்லி இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. சென்னை அந்த உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு கண்டனம், நீங்கள் எப்படி இதில் விசாரிக்க முடியும் அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை என்பது மக்களின் அடிப்படை உரிமை, அதனால் இதை சிபிஐக்கு மாற்றுறாங்க. ஒரு குழுவும் அமைக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஒரு குழு எஸ்ஐடி அங்கேயும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முகாந்திரங்கள் இல்லாத ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சிக்க முடியாது, ஆனால் தீர்ப்பு குறித்த சந்தேகங்களை கேள்வியாக எழுப்ப முடியும். உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு கண்டனம் என்பதே ஏதோ திட்டமிட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை விமர்சிக்க வேண்டும், அது ஒரு விமர்சன பொருளாக வேண்டும் என்பதற்காகவே சொன்னது போலதான் தோன்றுகிறது. நீங்க எப்படி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட முடியும்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு அன்றைக்கு நீதிபதியே சொன்னாரு. அதாவது சாலையில வர்ற வாகனம் ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதுது, இவருடைய பஸ் வந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதுது, ஓட்டுநர் அதை பாக்குறாரு, அப்ப நிறுத்தி இருக்கணும்ல, அவர் நிறுத்தல. அது குறித்த வழக்கை ஏன் காவல்துறை பதிவு பண்ணல? ஒரு மோட்டார் சைக்கிளை வந்து அடிச்சிட்டாங்கல்ல சார், அப்ப நீங்களும் நானும் ஒரு மோட்டார் சைக்கிளை அடிச்சுட்டு நிறுத்தாம போயிருந்தா காவல்துறை அப்படியே வேடிக்கை பார்க்குமா? அந்த காணொலி காட்சி வெளியாகி கோடிக்கணக்கான மக்களுக்கு அது போய் சேர்ந்ததா இல்லையாங்கிற கேள்வியை எழுப்பினார். அப்போ இந்த விசாரணையானது சாதாரணமாகவே இருக்குமே ஆனால் அது ஒரு நேர்மையான விசாரணையாக நடக்காது. எனவே கடந்த காலத்தில் இருந்த செய்திகளை எல்லாம் ஒப்பிட்டு தான் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT Asra Garg தலைமையில போட்டாரு நீதிபதி. இப்ப இதுக்கு முகாந்திரம் இருக்கா? நீங்க இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கீங்களே, இதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு சட்ட வல்லுநர்கள் கேட்கறாங்க. இப்ப எனக்கு இருக்கக்கூடிய இயல்பான கேள்வியே, நீங்க சிபிஐ விசாரணை எப்ப கோர முடியும்ன்ற ஒரு இது இருக்குல்ல, சட்டத்துல இடம் இருக்குல்ல, அந்த சட்ட நுணுக்கங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எப்ப காவல்துறையால் ஒரு வழக்கை நேர்மையாக விசாரிக்க முடியாது என்று தெரிய வருகிறதோ, எப்ப காவல்துறையினுடைய விசாரணையில் போதுமான திருப்தி தங்களுக்கு நிறைவு இல்லை என்று எதிர்தரப்பினரோ அல்லது அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினரோ கருதுகிறார்களோ அப்போது சிபிஐ விசாரணைக்கு கோர முடியும்னு துவக்க நிலையிலேயே இருக்குன்னு உயர்நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணிச்சா இல்லையா? அதுல இருந்து இப்ப ஏதாவது நிலை மாறிடுதா?
இல்லை, அதுல தீர்ப்பை நியாயமான பாரபட்சமற்ற அப்படிங்கும்போது இந்த தமிழ்நாடு அரசு விசாரிக்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதுதான் அந்த நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை அப்படிதானே நீதிமன்றம் சொல்லுது.
அதை யார் கேட்கணும் சார்?
தவெக
இல்ல நான் எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ நீங்க எழுப்பின கேள்வியிலிருந்து நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும்னு யார் கேட்கிறா? பாதிப்பை ஏற்படுத்தி விஜய் தரப்பு கேட்குது இல்லையா? விஜயால் தான் பாதிப்புங்கிறது தான் இங்க இருக்கிற பிரச்சனையே. அப்ப நியாயமா நடக்கலன்னு யார் சொல்லலாம்? தமிழ்நாடு அரசு சொல்லலாம், பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் சொல்லலாம். விஜயினுடைய தரப்பு எப்படி சொல்ல முடியும்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. அப்ப விஜயினுடைய தரப்பு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு இது நியாயமா நடக்காதுன்னு சொன்னா, அப்ப பாதிப்பை யார் ஏற்படுத்தினார்கள் என்கிற உண்மை கண்டறிந்து விடக் கூடாது என்பதுதானே நோக்கம். இதை ஏன் நீதிபதிகள் உள்வாங்கலன்ற கேள்வி இருக்குல்ல. இப்ப ரிவ்யூ பெட்டிஷன் இருக்கு, இது இதோட முடிஞ்சு போறது இல்ல. ஏன்னா விஜயினுடைய தரப்பை கேட்டுக்கொண்டுதான் சிபிஐக்கு மாற்றி இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்பை இன்னும் கேட்கல. தமிழ்நாடு அரசு விசஸ் ஆதவ் அர்ஜுனா பெட்டிஷன். ஆதவ் அர்ஜுனா வெளியில வந்து உச்ச நீதிமன்றத்துல இத்தனை நாள் கழிச்சு என்ன பேச விடுங்க அப்படிங்கிறாரு. ஏன் இவ்வளவு நாள் அவரை பேச வேணாம்னு தடுத்தது யாருன்ற கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்கணும். யாராவது தடுத்தாங்களா? சரி, அதெல்லாம் அதுக்கப்புறமா வருவோம். இப்ப பாதிப்பை ஏற்படுத்திய தரப்பு விசாரித்துக் கொண்டிருக்கிற இந்த பாதிப்பை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக இயங்கிய தமிழ்நாடு அரசு தரப்பு, பாதிக்கப்பட்டவங்க தரப்பினுடைய குரல் என்ன சார்? பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குரல் என்னன்றதை கேட்டீங்களா நீங்க? போலி பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்கான். இதை உச்சநீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு அடுத்து ரிவ்யூ பெட்டிஷன்ல போக போகுது. இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகுது? இப்ப பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன செய்ய போகுதுங்கிறத.
எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாருல்ல ஆதவ் அர்ஜுனா, அந்த வழக்கு அந்த மனுக்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
சார், ஆதவ் அர்ஜுனாவுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறது அல்ல இங்க பிரச்சனை. நீங்க நீதிமன்றத்தை ஒரு தரப்பு ஏமாத்துது, அந்த தரப்பு யார் சொல்லுங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா சொல்லி செஞ்சாங்களாங்கிறது அல்ல இங்க பிரச்சனை. உச்ச நீதிமன்றம் என்பது நீதித்துறையினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான் இப்ப துவக்கத்துல என்ன சொன்னேன்? விமர்சிக்க முடியாதே தவிர அது குறித்த சந்தேகங்களை எழுப்ப முடியும்னு சொன்னேன். நான் ஏன் விமர்சிக்க முடியாதுன்னு சொல்றேன்? அந்த நீதித்துறையினுடைய மாண்பு அத்தகைய உயரத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது. எனவே அதை விமர்சிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன். அப்போ விமர்சிக்க கூடாத இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதித்துறையை ஏமாற்றுகிற வேலையை செய்திருக்காங்களே. நாங்க கையெழுத்தே போடலன்னு ஒரு தரப்பு சொல்லுது, எங்கள்கிட்ட என்னன்னு சொல்லாம கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இன்னொரு பையன் இறந்து போயிட்டாரு, அவங்க அம்மா கணவனால் கைவிடப்பட்டவர்ன்ற சான்றிதழை வாங்கி கொண்டு எனக்கும் என் கணவருக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு வாழ்க்கையை நடத்துறாங்க. திடீரென வந்து மகனுடைய வயது கூட தெரியாம போலியான வயதை சொல்லி மகனுக்காக ஒரு பெட்டிஷனை ஒருத்தர் போடுறாரு. இப்ப இதெல்லாம் நீதிமன்றத்தை ஏமாற்றுகிற வேலை இல்லையா? அதனால்தான் நான் சொன்னேன் ரிவ்யூ பெட்டிஷன்ல இதெல்லாம் அடிபட்டு போகும்னு சொன்னேன். இப்ப இந்த தரப்புக்கு வரும். இப்ப என்ன பெரிய வித்தியாசத்தை உச்ச நீதிமன்றம் கொடுத்ததாக நீங்க நினைக்கிறீங்க? இங்க அருணா ஜெகதீசன் தலைமையிலான குழு அங்கே அதே மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு. இங்க வந்து எஸ்ஐடி விசாரணை, அங்க சிபிஐ விசாரணை. பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒண்ணும் இல்லை சார், எல்லாம் ஒண்ணுதான். ஆனா சிபிஐ கிட்ட இப்ப இது என்னன்னா, சிபிஐ கிட்ட கொண்டு போறதே காலத்தை தாழ்த்துவதற்காக தான்.
உண்மை வெளியே வரும்.
நீங்க நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நேர்மையான விசாரணை, அப்ப சிபிஐ விசாரிச்சா தான் நேர்மையா இருக்கும் அப்படிங்கிறத கூட நான் ஏற்றுக்கிறேன். இங்க நேர்மை இல்லாம ஒரு விசாரணை நடந்துச்சான்ற கேள்வி இருக்குல்ல. விசாரணை துவங்கினா தானே சார் அது நேர்மையா இருந்துச்சா நேர்மையா இல்லையான்றதையே சொல்ல முடியும். நீங்க இன்னொன்னு கோர்ட் வாசல்ல வந்து சொல்றீங்கல்ல, காவல்துறை எங்களை வரவேற்றாங்க, இதெல்லாம் ஏன் நீங்க பெட்டிஷன்ல ஃபைல் பண்ணல? ஏன் உச்சநீதிமன்றத்துல நீங்க சொல்லல? உச்சநீதிமன்றத்துல சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் வெளியில வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப உச்சநீதிமன்றத்துல சொல்ல வேண்டிய செய்தி என்று இருக்கிற போது அதையெல்லாம் சொல்லாம நீங்க சிபிஐ விசாரணை ஒன்னே ஒண்ணு, இதே நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தானே சார் சொன்னுச்சு, சிபிஐ விசாரணை கேட்பதற்கு போதிய ஆதாரங்களை நீங்க கொடுக்கல, தேவையான பாயிண்ட்ஸ் நீங்க இன்க்ளூட் பண்ணல சொன்னுச்சுல்ல. இப்ப இடைப்பட்ட நேரத்துல தேவையான பாயிண்ட்ஸ் ஆதவ் அர்ஜுனா கொடுத்துட்டாரா? இன்னைக்கு எதுவும் கவுண்டர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டாரா? எந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இப்ப சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க நீதிபதிகள்? நான் வந்து உயர் நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கே போகல சார். உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருச்சு. இப்ப உச்ச நீதிமன்றத்திலிருந்தே வர இதுக்கு முன்னால் நடந்த ஹியரிங்ல அவகாசம் யாருக்கு கொடுத்தாங்க? தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசை இன்னும் கூடுதலான விவரங்களை தாக்கல் செய்யுங்கன்னு சொன்னாங்க. மறு தேதி குறிப்பிடாமல் விசாரணையை ஒத்தி வச்சாங்க இல்லையா? ஆதவ் அர்ஜுனா தரப்புல சிபிஐ கேட்டதுக்கு சிபிஐ விசாரணை நடத்துவதற்கு நீங்கள் கோரியிருக்கிற காரணங்கள் போதுமானதாக இல்லை, எனவே அது குறித்து இப்போது பதில் சொல்ல முடியாதுன்னு தான் சொன்னாங்களே தவிர கூடுதலான ஆவணங்களை கொண்டு வந்து கொடுங்க, கூடுதலான காரணங்களை சொல்லுங்கன்னு சொன்னாங்களா? சொல்லல. அப்ப ஏன் திடீரென மாற்றம் வருது நீதிபதிகளிடத்துல? இப்ப இந்த தீர்ப்புல திடீரென ஒரு செய்தி வருது, அது எதன் அடிப்படையில் வருது? அப்ப அது எங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க? இப்ப இந்த சந்தேகம்லாம் இயல்பா எழும்பல சார். இதெல்லாம் ரிவ்யூ பெட்டிஷன்ல நாங்க பதில் சொல்லுவோன்ற தமிழ்நாடு அரசினுடைய மனநிலையை நான் பிரதிபலிக்க வேண்டும் என்று கருதுகிறேன். எனவே இந்த சிபிஐ விசாரணை ஒரு தற்காலிக வெற்றியாக ஆதவ் அர்ஜுனா தரப்பு கருதுமேயானால் நீதித்துறை குறித்து முழுமையான எந்தவித புரிதலும் இல்லாமல் அவர்கள் நகர்ந்து விடுகிறார்கள் என்றுதான் பொருள் கொள்ளப்படும். ரிவ்யூ பெட்டிஷன்ல நான் சொல்றேன், மீண்டும் சொல்கிறேன், ரிவ்யூ பெட்டிஷனில் மொத்தமும் அடிபட்டு போகும். இந்த சிபிஐ விசாரணை நடைபெறுமா நடைபெறாதா என்பதெல்லாம் அப்புறம், இவர்களுடைய உண்மை முகம் அம்பலப்பட்டு போகும் என்பது யதார்த்தமான உண்மை. அது நடக்கும், நீங்க வேணா பாருங்க.
இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுனா எழுப்பக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல. அதாவது என்ன சொல்றாருன்னா, விசாரணை அமைக்கிறாங்க, ஒரு குழு அமைக்கிறாங்க, ஆனால் அரசு சார்பில் வந்துட்டு எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. இப்போ காவல்துறை வந்து எங்களை திட்டமிட்டே உள்ளே அனுப்பலை, நாங்கள் பாதிக்கப்படும் போது அந்த மாவட்ட எல்லையில தான் இருந்தோம், எங்களை அனுப்பலை, எங்கள் கட்சிக்காரங்களை தடி எடுத்து அனுப்பி எங்களை ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க, கட்சியை முடக்கக்கூடிய வேலை பார்க்குறாங்க. இப்படி இருந்தால் எப்படி ஒரு உண்மை வெளிப்படும்னு கேள்வி எழுப்புறது ஒரு நியாயமான கேள்வின்னு பேசப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க?
அரசு வந்து விசாரணைக்கு எஸ்ஐடி கோரிச்சா? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கேட்டுச்சா? என்ன மாதிரியான புரிதல் உங்களோட புரிதல்? ஆரம்பத்திலிருந்தே தப்பும் தவறுமா பேசுவதையே வாடிக்கையா வச்சிருக்காரு. கோர்ட்டு போட்டுச்சு சார் எஸ்ஐடிய. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்ணது கோர்ட்டு, தமிழ்நாடு அரசு கேட்கல. புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாடு அரசு ஏன் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி நாங்க எதுவும் தவறா நடந்துக்கலங்கிறத சொன்னுச்சு? நீங்க அவதூறு பரப்புனதுனால சொன்னுச்சு. அரசு குறித்த அவதூறுகளை பரப்பியது யாரு? எப்படி ராத்திரிலாம் உடற்கூராய்வு நடக்கலாமா? எப்படி மருத்துவர்கள் வந்தாங்க? கரூர் மருத்துவமனையில இத்தனை மருத்துவர்கள் தானே இருந்தாங்க, எப்படி உடற்கூராய்வு நடந்தது? இதெல்லாம் நீங்க கேட்கும்போது உடற்கூராய்வு இரவு நேரங்களில் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை நீதிமன்றம் சொன்னிச்சா? இந்த உச்ச நீதிமன்றம் சொன்னிச்சா? அதை தான் அன்னைக்கு அமுதா ஐஏஎஸ் போன்ற உயர் அதிகாரிகளை வைத்து தமிழ்நாடு அரசு நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய இடத்திலிருந்து வெளிப்படுத்தியது. நீங்க அரசு மீது அவதூறை பரப்பிட்டு இந்த பிரச்சனைக்கே அரசு தான் காரணம்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும் போது அரசு பதில் சொல்ற இடத்துல இருக்கா இல்லையா சார்? வாய் மூடிட்டு இருக்கணுமா? இல்ல நீங்க எல்லாம் ஓடி போய் பங்கர்ல படுத்து கிடந்தீங்களே இத்தனை நாள், அந்த மாதிரி பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கணுமா அரசு? ஒரு அரசுக்கென்று தார்மீக பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? ஒரு அரசுக்கென்று கடமை இருக்கிறதா இல்லையா? அந்த கடமையை அரசு செஞ்சது ஒண்ணு. இன்னொன்னு, நான் ஒரே ஒரு கேள்விதான் சார் கேட்கிறேன். ஏன் சார் நீங்க இந்த 13 நாட்களாக பேசாமலே இருந்தீங்க? இந்த 13 நாட்களாக உங்க குரல் கருப்பா சகப்பா எப்படி இருக்கும் தெரியவே இல்லையே. இந்த 13 நாள் நீங்க என்ன செஞ்சீங்க? இப்ப வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தினுடைய வளாகத்துல நின்று இவ்வளவு செய்திகளை பேசுறீங்களே, ஏன் இவ்வளவு நாளா இந்த செய்தியை நாட்டு மக்கள்கிட்ட நீங்க பேசலன்னு கேட்கிறேன். ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா நீங்க? சரி, அதை கூட விடுங்க, உங்க விருப்பம், நீங்க எப்ப வேணுமோ பேசிக்கலாம். அந்த உங்க வாய் உங்க உருட்டு, எப்ப வேணுமோ உருட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்குவோம் அதை. நான் இப்ப ஒரு டெக்னிக்கலா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குதுல்ல. இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வெளியில நின்று இவ்வளவு பேசுறாருல, பெட்டிஷன் ஃபைல் பண்ணவர் ஆதவ் அர்ஜுன் தானே. இப்ப இவர் வெளியில பேசின செய்தி எல்லாம் ஏன் சார் அவருடைய அபிடவிட்ல தாக்கல் பண்ணல? இல்ல பண்ணியிருக்கிறாரா? அது குறித்த ஏதாவது பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறாரான்னு கேட்டா இல்ல. இதையெல்லாம் அவர் சொன்னதற்கு பிறகும் உச்சநீதிமன்றம் நீங்க சிபிஐ விசாரணை கோருவதற்காக குறிப்பிட்ட காரணங்கள் போதுமானதாக இல்லைன்னு சொன்னிச்சுன்னா நீ சொன்ன இவ்வளவும் பொய்ன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதாக பொருள் கொள்ளப்படும். அப்படிதானே சார் பொருள் கொள்ளப்படும்? இது போதுமானதாக இல்லைன்னா எனக்கு வேற அர்த்தம் தெரியல, நீதிபதிகள் சொன்னதினுடைய அர்த்தம் தெரியல. அப்புறம் ஏன் சிபிஐக்கு உத்தரவு போட்டாங்க? அதுதான் இப்ப புரியாத புதிரா இருக்கு. ரிவ்யூ பெட்டிஷன்ல தெரிஞ்சிரும்னு சொல்றேன் நான். அப்ப ஆதவ் அர்ஜுனா இத்தனை நாட்களாக தனக்குள் இவ்வளவு தகவல்களை சேகரித்து வைத்துக் கொண்டு இதை நாட்டு மக்களுக்கு சொல்லாமல் இருந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் இதை வந்து எஸ்ஐடி கிட்ட நீங்க சொல்ல வேண்டியதானே?
எஸ்ஐடி கிட்ட சொல்ல வேண்டியதானே சார்? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாச்சா இல்லையா? நீங்க நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க. சிபிஐக்கு உத்தரவிடுவாங்களா உத்தரவிட மாட்டாங்களான்னு தெரியாமலே இவ்வளவு நாள் அமைதியா இருந்தீங்களா? அப்ப ஒருவேளை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலைன்னா இதெல்லாம் யாருக்கிட்ட நீங்க சொல்லிருப்பீங்க? பத்திரிகையாளர்கள்ட்டே சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிடுவீங்களா? இப்ப என்ன மாதிரியான அணுகுமுறை இந்த அணுகுமுறை? அவர் சொல்ற எந்த குற்றச்சாட்டுமே தமிழ்நாடு அரசை காயப்படுத்த வேண்டும், தமிழ்நாடு அரசை குறை சொல்ல வேண்டும் என்கிற ரீதியிலான குற்றச்சாட்டு தான். நான் ஒரே ஒரு விஷயம் தான் சார் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன். தொடர்ந்து எல்லா ஊடகங்களையும் நான் சொன்ன செய்தி தான். முதலமைச்சரினுடைய பொறுப்புணர்வு தான் இந்த பிரச்சனையை இந்த அளவுக்கு மட்டுப்படுத்தி வச்சிருக்குன்னு நான் உணர்றேன். முதலமைச்சர் மட்டும் இந்த விவகாரத்தில் உண்மையை உள்ளதை உள்ளபடி பேசிட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் உச்சநீதிமன்றத்தினுடைய வாசல்ல நின்று பேசியிருக்க முடியாது. விஜய் தமிழ்நாட்டினுடைய மக்களை சந்திச்சே பேசியிருக்க முடியாது. என்ன தெரியுமா சொன்னாரு முதலமைச்சர்? இந்த பாதிப்பை ஏற்படுத்தியது தவெக தரப்பு தான், இந்த பாதிப்பை ஏற்படுத்தியது விஜயினுடைய தரப்பு தான், இது எல்லாருக்கும் தெரியும். இந்த கூட்டம் கூடியது விஜய்க்காக தான். முதலமைச்சர் எந்த தொண்டனும் சாவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு டிப்ளமேட்டிக்கா சொல்லி விஜயை காப்பாத்தி விட்டுட்டு போயிட்டார் சார். வாழப்பாடி ராமமூர்த்தி காங்கிரஸ் கட்சி தலைவரா இருக்கும்போது ராஜீவ்காந்தி படுகொலை, வாழப்பாடி ராமமூர்த்தி என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த படுகொலைக்கு காரணம் திமுகன்னு சொன்னார் அன்னைக்கு. அதனாலதான் சார் திமுகவினுடைய கொடி கம்பங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டுச்சு. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஸ்பார்க் பண்ணிடும் பிரச்சனைய. 2009 பிரபாகரனுடைய தாயார் பார்வதி அம்மாள் தமிழ்நாட்டுக்கு சிகிச்சை பெற வர்றாங்க. புரோட்டோகால்ஸ் அலோவ் பண்ணல. கலைஞர் தான் அலோ பண்ணாம தடுத்து நிறுத்தினாரு. கலைஞர் தான் இந்த மாபாதக செயலை செய்தாருன்னு வைகோவும் பழனிமாறனும் பேசினாங்க. ஒட்டுமொத்த ஈழ ஆதரவாளர்களும் பெரியாரிய உணர்வாளர்களும் திமுகவுக்கு எதிராக களத்துல போய் நின்னாங்க. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் எதையுமே ஸ்பார்க் பண்ணிரும். முதலமைச்சர் அப்படி ஸ்பார்க் பண்ணாரா? உண்மையை சொல்லி இருந்தா ஸ்பார்க் ஆயிருக்கும். யோசிச்சு பாருங்க. முதலமைச்சர் அப்படி சொல்லல. அவ்வளவு கன்சர்னா ஒரு சிஎம் இயங்கி இருக்காரு. நீங்க சும்மா எதற்கெடுத்தாலும் முதலமைச்சரை குறை சொல்வதும் அரசை குறை சொல்வதும் என்ன சார் நியாயம்? உங்க நியாயம்? நீங்க இத்தனை நாளா பேச மாட்டீங்க, அங்க உயிரிழந்தவர்களை திரும்பி கூட பார்க்காம அப்படியே புறப்பட்டு போயிடுவீங்க. என்ன நடந்ததுன்னு கூட களத்துல கேட்க மாட்டீங்க. சரி, நீங்க தான் வரல, உங்களை தான் விஜய் வருவதற்கு அனுமதிக்கல, நிர்வாகிகள் வருவதற்கு போலீஸ் அனுமதிக்கல, நீங்க சொல்வதை ஏற்றுக்கொண்டால் கூட உங்க கட்சியில இருக்கிற சாதாரண தொண்டை எவனுமே இல்லையா சார்?
அதான் முடங்குறீங்களா?
ஒரு சர்வீஸ் மைண்டோட கூட வந்து நிக்கலையே எவனுமே, ஓடிட்டானே எல்லா பையனும்.
பேசினாலே கைது பண்றீங்க, பேசினாலே கைது பண்றீங்க, இது ஒரு சாக்கா வச்சு கட்சியை முடக்கக்கூடிய வேலையை பாக்குறீங்க, திமுக பாக்குதுன்னு ஆதவ் அர்ஜுனா குற்றம் சாட்டுறாருல உச்சநீதிமன்றத்திலே.
சரி சார், பேசுனா கைது செய்ய, ஏன் கைது செய்து ஜெயில இருந்தா நான் செத்தா போயிடுவீங்கன்னு கேக்குறேன் நான். செத்தா சார் போயிடுவீங்க. சிறை செல்லாத தலைவர்களா தமிழ்நாட்டில் இன்றைக்கு நின்று நிலைத்திருக்கிறார்கள். ஐயா, நல்ல கண்ணு பார்க்காத சிறையா? இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் மிசா கொட்டடியிலே பூட்டப்பட்டு வார்ப்பிக்கப்பட்ட தலைவர் தானே. எந்த தலைவர் சிறை செல்லல? ஏன் ஜெயில்னா அவ்வளவு பயப்படுறீங்க? கேரவன்லயே இருக்கணுமா வாழ்க்கையில? ஜெயிலுக்கே போக கூடாதா?
என்ன நீங்க எதற்கெடுத்தாலும் கைது செய்யறாங்கன்னா என்ன, தவெகவினரை தமிழ்நாடு முழுக்க கைது செய்துட்டாங்களா? நீங்க தானே சொன்னீங்க. தவெகவினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு கோர்ட்ல, எனக்கும் இந்த கூட்டத்துக்கு எந்த சம்பந்தம் இல்ல, ஆர்கனைஸ் பண்ணவர் கரூர் மாவட்ட செயலாளர் சொன்னாரு. கரூர் மாவட்ட செயலாளர் கைது பண்ணிருக்காங்க. நீங்க தானே சார் சொன்னீங்க. காவல்துறை எப்படி கைது பண்ணுச்சு? சொன்னது யாரு? நீங்க கோர்ட்ல அபிடவேட் போட்டீங்களா இல்லையா? அப்ப நீங்க அபிடவேட் போட்டு உங்க மாவட்ட செயலாளரை காட்டி கொடுத்துட்டு எங்க கட்சிக்காரங்களை கைது பண்றாங்கன்றீங்க. கொஞ்சமாவது சுய சிந்தனையோட பேசணும் ஆதவ் அர்ஜுன். சம்பவங்கள் என்ன நடந்திருக்குங்கிறத யோசிச்சாவது பேசணும். சும்மா மைக்கு கிடைச்சிச்சு எது வேணுமோ பேசலான்றதுக்காக பேசிட்டு போறது இல்ல. இந்த கேட்டுக்கு மிக முக்கியமான பங்கே ஆதவ் அர்ஜுனுடைய பங்கு தான். இப்ப சொல்றாருல இவரு, எங்களை வந்து போலீஸ் வரவேற்றுதுன்னு சொல்லி. சார் டிஎஸ்பி சொல்றாரு சார், எங்களை தடுத்து நிறுத்துனாங்க, நாங்க தடுத்து நிறுத்தணும், ஆதவ் அர்ஜுனா தான் ஸ்பாட்ல தான் போய் பேசுவோம், இங்க பேச மாட்டோம்னு சொன்னாருன்னு சொன்னாரு. இது வரைக்கும் மறுப்பு சொன்னாரா ஆதவ் அர்ஜுன்? இப்ப வந்து சொல்றாரு போலீஸ் எங்களை வரவேற்றதுன்ற. ஏயா போலீஸ் வரவேற்றாலும் பிரச்சனை, வரவேற்கலனாலும் ஒத்துழைப்பு கொடுக்கலன்றீங்க. இதே போலீஸ் தானே சார் அரியலூர் பெரம்பலூர்ல உங்களுடைய கூட்டத்துக்கு ஏற்கனவே என்ன நடக்க போகுது, என்ன ஆகுது, அங்க என்ன சுச்சுவேஷன்றதை இன்ச் பை இன்ச்சா உங்களுக்கு அப்டேட் பண்ணாங்க. அதையும் தானே நீங்க சொல்றீங்க. அப்ப போலீஸ் கோஆபரேஷன் இல்லைன்னா அது எப்படி நடந்திருக்கும்? முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க பாருங்க. இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு பேசுவதற்கான செய்திகள் எதுவுமே வாய்க்கல. எனவே முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் சொல்லி தமிழ்நாடு அரசு மீது எப்படியாவது ஒரு காயத்தை ஏற்படுத்திடலாம், தமிழ்நாடு அரசு மீது விமர்சனத்தை எரிஞ்சிட்டு போயிடலான்ற ஒரே பார்வையோடு தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம், அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. ரிவ்யூ பெட்டிஷன்ல ஆதவ் அர்ஜுன் என்ன மாதிரியான பேச்சுக்களை பேசி இருக்கிறார், இதற்கு பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார், போலி கையெழுத்து பெறப்பட்டது எதன் அடிப்படையில், எல்லா உண்மையும் இப்ப தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் வைக்கும். அப்ப என்ன பண்றீங்கன்னு பாப்போம்.
இல்லை, ஏற்கனவே இந்த கரூர் சம்பவத்தில் அரசின் மீது தான் முழுக்க முழுக்க தவறுன்னு சொல்லி அதிமுக தரப்பும் பாஜக தரப்பும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதிமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினரும் இன்பதுரையும் அவர் சொல்லியிருக்கிறாரு, நீதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கு, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவு, இதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
சார் நான் என்ன கேக்குறேன், தமிழ்நாடு அரசுக்கு என்ன பின்னடைவு? தமிழ்நாடு அரசு ஏன் சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொன்னுச்சு? துவக்க நிலையில இருக்கு, விசாரிச்சுட்டு இருக்கோம், அதனால சிபிஐ வேண்டாம்னு சொன்னது. இப்ப சிபிஐக்கு போயிட்டதுனால தமிழ்நாடு அரசுக்கு என்ன பாதகம்னு நினைக்கிறீங்க? தாராளமா போகட்டும். மடியில கனம் இருக்கிறவனுக்கு தானே சார் வழியில பயம் இருக்கணும். நீங்க சிபிஐ விசாரணை கேட்டதுல உள்நோக்கம் இருக்குன்னு தமிழ்நாடு அரசு கருதுச்சு, அதனால சிபிஐ விசாரணை வேணான்னு சொன்னிச்சே தவிர பயத்தின் காரணமாக சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்லல. நீங்க தான் பயத்தின் காரணமா எஸ்ஐடி விசாரணை வேணான்னு சொன்னீங்க. சார், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாதிப்பை ஏற்படுத்திய விஜயை தொடர்பு கொண்டு பேசுறார் சார்.
பாதிக்கப்பட்ட மக்களை தொடர்பு கொண்டு பேசல, மீட்பு பணியில் ஈடுபட்ட தமிழ்நாடு அரசை தொடர்பு கொண்டு பேசல, பாதிப்பை ஏற்படுத்திய விஜயை தொடர்பு கொண்டு பேசுறாரு. தொடர்பு கொண்டு பேசினார் என்கிற செய்தி ஊடகங்களில் வந்த 24 மணி நேரத்தில் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாங்க. அப்ப யாருடைய டைரக்ஷன் சார்? நாங்க இதை வந்து அரசியல் ரீதியா அணுகுவோமா மாட்டோமா சொல்லுங்க? சரி, அப்ப சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்டா ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த வழக்கை கொண்டு போய்விட்டால் நாம தப்பித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு மனநிலை விஜய்க்கும் விஜயை சார்ந்தவர்களுக்கும் வந்துருச்சா? அடுத்த 24 மணி நேரத்துல ஒரு புதிய செய்தி வருது. ஜனநாயகனினுடைய படப்பிடிப்புக்காகத்தான் இந்த கூட்டம் இப்படி ததும்ப ததும்ப நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு சொல்லி இது வரைக்கும் பதில் சொன்னீங்களா நீங்க? அப்போ மெல்ல மெல்ல உண்மை அம்பலப்பட்டு போகுது. இந்த உண்மை அம்பலப்படாமல் பாதுகாப்பதற்கு ஒரு அரண் அமைக்கப்பட வேண்டும். அந்த அரண் ஒன்றிய அரசால் அமைக்கப்படும். சிபிஐ விசாரணை இருந்தா, ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரணைக்குள்ள இருந்தா, எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷனே நடந்துகிட்டு இருந்தா அது நடக்காதுங்கிற பயம் வந்ததனால்தான் நீங்க போய் சிபிஐ கேட்டீங்க. இதுல என்ன அரசுக்கு தோல்வின்றீங்க? இதுல என்ன சார் அரசுக்கு தோல்வி? ஒரு தோல்வியும் கிடையாது. நான் தான் சொல்றேனே, திரும்ப அழுத்தமாக சொல்றேன், ரிவ்யூ பெட்டிஷன் அரசு தரப்புல 100 விழுக்காடு போகுது. அந்த ரிவ்யூ பெட்டிஷன்ல முகத்திரைகள் அம்பலப்பட்டு போகும். அன்னைக்கு பேசுவோம் சார் அரசுக்கு தோல்வியா இல்லையான்னு. இன்னைக்கு வந்திருக்கிற சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிற இந்த தீர்ப்பே உங்களுக்கு வெற்றி, அரசுக்கு தோல்வின்னு நீங்க கருதுனீங்கன்னா, இன்பதுரையெல்லாம் ஒரு கைதேர்ந்த வழக்கறிஞர்கள்னு அதிமுக காரன் நம்புறானா? நம்பல. அவர் ஒரு பெரிய சீனியர் அட்வொகேட், அவருக்கு சட்ட நுணுக்கம் தெரியும்னு நினைக்கிறான். சட்ட நுணுக்கம் தெரிஞ்சவர் சொல்றாரு தமிழ்நாடு அரசுக்கு தோல்வின்னு. இதுல யார் தரப்புக்கும் தோல்வியும் இல்லை, யார் தரப்புக்கும் வெற்றியும் இல்லை. ஆதவ் அர்ஜுனாவுடைய பெட்டிஷனை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. இதே ஆதவ் அர்ஜுனாவுடைய பெட்டிஷனை அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு 4 நாளைக்கு முன்னாடி இதே உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. இந்த 4 நாளைக்குள்ள என்ன மாற்றம் நடந்ததுங்கிற சந்தேகத்தை நாங்க எழுப்புறோம். ரிவ்யூ பெட்டிஷன் போகுது, ரிவ்யூ பெட்டிஷன் முடிவுல பார்ப்போம்.
நன்றி தோழர்.